Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்க போகிற வசனம் சங்கீதம் எண்பத்தி ஐந்து பன்னிரெண்டில் இருக்கிறது. கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். ஹல்லேலூயா. நன்மையான பலன்கள் சந்தோஷத்தை தரும். நன்மையான ஈவுகள் பரத்தில் இருந்து வரும். நன்மை செய்யும் பொழுதும் நன்மையை பெறும் பொழுதும் உண்மையான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருதயத்தில் உண்டாகும். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில ஒரு நன்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்களா? என் பிள்ளையின் வாழ்க்கையில ஒரு நன்மை நடக்காதா? என் குடும்பத்துல ஒரு நன்மை நடக்காதா? என் எதிர்காலத்துல ஒரு நன்மை நடக்காதா? என் படிப்புல, என் காரியத்துல, என் தொழிலில், என் பொருளாதாரத்துல, என் ஊழியத்துல, நான் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் நன்மையை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேனே, என் உழைப்புக்கு எப்பொழுது பலன் உண்டாகும், என் அலைச்சலுக்கு எப்பொழுது பலன் கிடைக்கும் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றீர்களா? சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், கர்த்தர் உங்களுக்கு நன்மையான ஈவுகளை தந்து நன்மையான பலனை காணச் செய்து உங்கள் இருதயத்தை சந்தோஷமாக்குவேன் என்பதாக. தம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தம்முடைய கற்பனைகளை கைக்கொள்கிற ஒவ்வொருவருக்கும் அவர் நன்மை செய்கிற தேவனாயிருக்கிறார். யோசேப்பு அவன் வாழ்க்கையில் தன் சொந்த குடும்பத்தினரால, தன் சொந்த சகோதரர்களால தீமையை அனுபவித்தான். ஆனால் அந்த தீமைக்கு பதிலாக அவன் தன் குடும்பத்தினருக்கும் தன் சகோதரருக்கும் நன்மையை செய்தான். எனவே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். தேசத்திலே நன்மையையும் நல்ல பலனையும் உயர்வான ஆசீர்வாதங்களையும் காண செய்தார். அதே போலத்தான் இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய் எத்தனை பேர் தீமை செய்தாலும், எத்தனை பேர் தீமை செய்ய எழும்பி நின்றாலும் அவர்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள். அவர்களுக்கு நன்மை செய்ய பிரயாசப்படுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்கள் இருதயத்தை பார்த்து, உங்கள் மனதை பார்த்து, நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும், உங்கள் வாழ்க்கையிலும், உங்கள் பிள்ளைகளுடைய காரியத்திலும், ஊழியத்திலும், பொருளாதாரத்திலும் நன்மையான பலனையும் நன்மையான ஈவுகளையும் நன்மையான ஆசீர்வாதங்களையும் காணும்படி கர்த்தர் கிருபை செய்வார். நிச்சயம் நல்ல செய்திகளையும் நல்ல பலனையும் உங்கள் கண்கள் காண தேவன் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். ஆண்டவரை விசுவாசியுங்கள், அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடவுங்கள். நன்மையான ஆசீர்வாதத்திற்காக பரத்தை நோக்கி பார்த்து ஜெபியுங்கள். இன்றைக்கு சொல்றீங்களா, ஏசப்பா, என் வாழ்க்கையில் நான் அநேக துன்பங்களையும் இழப்புகளையும் வேதனைகளையும் சந்தித்து கொண்டிருக்கிறேனே, நான் மற்றவர்களுக்கு தீமை செய்யாதபடிக்கு மற்றவர்களுக்கு நன்மை செய்யும்படியாக, நற்கிரியைகளை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக என் கரத்தை ஆசீர்வதியும், என் பொருளாதாரத்தை ஆசீர்வதியும், நான் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் நன்மையான காரியங்களை, நன்மையான ஈவுகளை, நன்மையான பலன்களை காணும்படி கர்த்தர் கிருபை செய்வீராக. என் குடும்பத்திலும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் பொருளாதாரத்திலும் நன்மையான ஆசீர்வாதங்களை காணும்படி கர்த்தர் கிருபை செய்யும். நீர் அப்படி செய்து மகிழ பண்ணி ஆசீர்வதிக்க போகிற கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
நன்மையான ஈவுகளை தேவாதி தேவன் தந்தார்.
கீழ்ப்படிந்தே அவர் சித்தம் செய்து சாட்சியாய் ஜீவிப்பேன்.